ராத்திரி சரியா பன்னெண்டரை மணி இருக்கும். அப்போ கிச்சனோட டோர்ல இருந்து யாரோ இவரை எட்டி பாக்குற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கடலூர்ல நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான் இது. நான் உங்கள் Frontman Tamil. இந்த காலத்துல ஆவி பேய் பிசாசுன்னு சும்மா கதை சொல்லாத. எனக்கு இந்த பேய் பிசாசு மேலலாம் நம்பிக்கை இல்லைன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது இல்லை. என்னோட ஃப்ரெண்டு கங்கான்றோட வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம் தான் இது. சரியா இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கங்கா அவர் அம்மா அப்பா தங்கச்சின்னு மூணு பேரோட கடலூர் மாவட்டம் ஓட்டிங்கிற இடத்துல வசிச்சுக்கிட்டு வராரு. இந்த ஏரியா உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இவங்க இருந்த வீடு ஒரு வாடகை வீடு. அந்த வீட்டுல ஒரே ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். கங்காவோட அப்பா ஒரு பிரைவேட் கம்பெனில எம்ப்ளாய், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். இந்த வீட்டுக்கு கங்கா வாடகை வந்து வெறும் மூணு மாசம் தான் ஆகுது. கங்காவோட அம்மா வீட்டு சாமான் காய்கறி எல்லாம் வாங்குறதுக்கு கங்காவையும் அவன் தங்கச்சியும் வீட்டுல விட்டுட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்றதுதான் வழக்கம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா எங்க போனாலும் கங்காவையும் அவன் தங்கச்சியும் வெளியே கூட்டிட்டு போக ஆரம்பிச்சாங்க. அந்த சின்ன பசங்களுக்கு அது ஒன்றும் பெருசா தெரியல. நைட்ல இவங்க நாலு பேரும் ஹால்ல கீழே தரையில படுக்கிறது தான் வழக்கம். ஒரு நாள் ராத்திரி கங்காவோட அப்பா நைட் ஷிஃப்ட் போயிடுறாரு. சரியா ஒன்பது மணிக்கு அவர் வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. அன்னைக்கு இவங்க மூணு பேர் மட்டும்தான் வீட்டுல இருந்தாங்க. ராத்திரி சரியா பன்னெண்டரை மணி இருக்கும். கங்காவுக்கு சரியான தண்ணி தாகம். நம்ம தாகம் வந்துச்சுன்னா நைட்ல முழிப்பு வந்துடல, அந்த மாதிரி கங்காவுக்கு முழிப்பு வந்திருக்கு. தண்ணி குடிக்கலான்னு முழிச்சிருக்காரு. அப்போ கிச்சனோட டோர்ல இருந்து யாரோ இவரை எட்டி பாக்குற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு. கண்ணை கசக்கி உத்து பாக்குறாரு. கங்காவுக்கு ஒரே குழப்பம். பக்கத்துல அம்மா படுத்துட்டு இருக்காங்க, தங்கச்சியும் படுத்துட்டு இருக்காங்க. அது யார் நிக்கிறது? உண்மையிலே ஒருத்தர் கங்காவை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஆளுக்கு தலை கை காலுன்னு எல்லா உருவமும் இருக்கு. ஆனா அந்த உருவம் ஃபுல்லா வெள்ளையா மங்கலா இருக்கு. கங்காவுக்கு அப்பதான் புரிய வருது, நம்ம பாக்குறது மனுஷன் கிடையாதுன்னு. இது அவங்க அம்மா கிட்ட சொல்லலான்னு பக்கத்துல திரும்பி அவங்க அம்மாவை எழுப்ப ட்ரை பண்ணிருக்காரு. கங்காவால அசைய முடியல. சரி கத்திடலான்னு கத்த ட்ரை பண்ணிருக்காரு. கத்துறாரு, வாயில காத்து மட்டும்தான் வருது, சவுண்டு வரல. பயத்துல கங்கா கண்ணை கட்டியா மூடிக்கிட்டு பக்கத்துல இருந்த கட்டிலு கீழே உருண்டு மெல்லமா போக ஆரம்பிச்சார். கட்டிலு கீழே இருந்து பாக்குறாரு, அந்த உருவம் அதே இடத்துலதான் நிக்குது. பயத்துல அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு ஒரு மணி நேரம் மூடிக்கிட்டு இருக்காரு. சரியா மணி இப்போ ஒன்னு முப்பது. முழிச்சு பாக்குறாரு, அந்த இடத்துல அந்த உருவம் இல்ல. கங்காவுக்கு அப்பதான் நிம்மதி வருது. போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மெதுவா வெளியில வராரு. கொஞ்சம் திரும்பி ஹால்ல இருந்த சோஃபா பக்கம் பாக்குறாரு. சோஃபா மேல ஒரு கருப்பு சேலை கட்டிக்கிட்டு முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு ஒரு லேடி நிக்கிறதா பாக்குறாரு. நிஜமா ஒரு பொண்ணு நின்னா எப்படி இருக்குமோ அப்படிதான் அவர் பாக்குறாரு. ஆனா அந்த லேடியோட முடி பறந்துகிட்டு விரிஞ்சிருந்தது. அந்த உருவம் வாசல் பக்கமா திரும்பி கதவுக்கு மேல இருந்த ஜன்னல் வழியா வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது. பயத்துல கங்கா அலறாரு. வாயிலிருந்து ஒரு துளி சத்தம் கூட வரல. திரும்பவும் கங்காவால அசைய முடியல. அவங்க அம்மாவை கூப்பிடலாம் முயற்சி பண்றாரு. அவரோட கைகள் வேலை செய்யல. தன்னோட ரெண்டு கண்களையும் இறுக்கமா முடிக்கிறாரு. பயத்துல கங்கா அலறாரு.
ஆனா அவர் வாயிலிருந்து ஒரு துளி சத்தம் கூட வெளியில வரல. திரும்பவும் அவரோட கைகள்லாம் வேலை செய்யாம ஆகுது. அவரால் நகர கூட முடியல. அப்படியே பயத்துல கண்ணை மூடிக்கிறாரு. கங்கா தூங்கவும் ஆரம்பிச்சிடுறாரு. மறுநாள் காலையில விடியுது. கங்கா எழுந்து முதல் வேலையா அவங்க அம்மா கிட்ட நடந்ததை ஃபுல்லா சொல்றாரு. இந்த கதைகளை கேட்டு அவங்க அம்மாவோட முகம் மாற ஆரம்பிக்குது. அம்மாவும் சமாதானப்படுத்துறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, பயப்படாத, கனவு கினவு காண்றப்ப இங்கெல்லாம் ஒன்னும் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. கங்காவுக்கு காலையில இருந்து ஒரே காய்ச்சல் அடிக்குது. சரியா காலையில எட்டு மணி இருக்கும். கங்காவோட அப்பா கம்பெனில இருந்து வீட்டுக்கு வராரு. யூஸ்வலா கங்காவோட அப்பா வந்தாங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வெளியில போய் கூப்பிடுற பழக்கம் கிடையாது. அன்னைக்கு காலையில வேக வேகமா வெளியில போறாங்க. கங்கா இதை படுத்துக்கிட்டே பாக்குறாரு. கங்காவோட அப்பா வந்ததும் கங்காவோட அம்மா கங்காவோட அப்பா கிட்ட பேசுறது கங்காவுக்கு நல்லாவே கேக்குது. அவங்க சொன்ன வார்த்தையை கேட்டு கங்கா ஆடி போயிட்டாரு. அப்படி என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னங்க, அவனும் பார்த்துட்டான், நாம என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அதுவும் நடந்துருச்சு, இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாதுங்க அப்படின்னு சொன்ன உடனே கங்கா ஒரு செகண்ட் நடுங்கி போயிட்டார். கங்காவோட அப்பா உள்ள வந்து, தம்பி என்னப்பா நடந்துச்சுன்னு எல்லா கதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். சரிப்பா, இனிமே இந்த வீட்டுல இருக்க வேணாம், நீ கவலைப்படாத, நம்ம வேற வீட்டுக்கு போயிடலான்னு கங்காவை சமாதானப்படுத்துறாரு. கங்கா அவங்க அம்மா கிட்ட, அம்மா நீங்க அப்பா கிட்ட சொன்னதை நான் கேட்டேன், என்கிட்ட எதையும் மறைக்காம சொல்லுங்கன்னு சொன்னப்போ கங்காவோட அம்மா ஒரு விஷயத்த சொல்றாங்க. கங்கா, இத நீ நேத்து தான் பார்த்த, உங்க அப்பாவும் நானும் டெய்லி இந்த உருவத்தை பார்ப்போம், அந்த உருவம் டெய்லி ராத்திரி அங்கதான் நிற்கும், ஆனா நம்மள ஒன்னும் பண்ணாது அப்படின்னு சொன்னதும் கங்கா ஒரு செகண்ட் பேனிக் ஆயிட்டார். அன்னைக்கு ராத்திரிய கங்காவும் அவங்க குடும்பமும் அன்னைக்கு ராத்திரில இருந்து அந்த வீட்டுல யாரும் படுக்கிறது இல்ல. பக்கத்து ஊர்ல இருக்கிற அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. உடனே வீடு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. வீடும் கிடைச்சிருச்சு. வீடு பார்த்துட்டு காலி பண்ற அன்னைக்கு கங்காவோட வீட்டு பக்கத்துல இருந்தவங்க கங்காவோட அப்பா கிட்ட ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்றாங்க. கங்காவோட அப்பாவும் அதை கேட்டு ஆடி போயிட்டார். அது என்னன்னா, எங்க காலி பண்றீங்களா, நல்ல வேலைங்க, நாங்களே சொல்லலான்னு இருந்தோம், ஆனா சொன்னா நீங்க பயந்துருவீங்களோன்னு சொல்லிட்டு நாங்க எதுவுமே சொல்லல. உங்க ஓனர் உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா? கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இருக்கிற அதே வீட்டுல ஒரு குடும்பம் இருந்தாங்க. குடும்ப பிரச்சனையில அந்த வீட்டுல இருந்த லேடி கிச்சன்ல தூக்கு மாட்டி இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்ல அவங்க புருஷனும் இறந்துட்டார். இந்த விஷயத்தை கேட்டதும் கங்காவோட குடும்பம் மொத்தமா ஆடி போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நமக்கு நடந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதாவது வீட்டு ஓனர்ஸ்க்கெல்லாம் ஒண்ணு சொல்லிக்கிறேன், வீட்டை வாடகை விடுறதுக்கு முன்னாடி வரவங்க கிட்ட எதையும் மறைக்காதீங்க. அடுத்த ஒரு உண்மை சம்பவத்துடன் மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் Frontman Tamil.